Hi friends, welcome back to my channel Cooking Dot. Friends, நீங்கள் செய்கிற தயிர் சாதம் ரொம்ப கெட்டியாக இருக்கா? இந்த மதியானம் சாப்பிடும்போது ரொம்ப இறுகி போயிடுதா? இல்லை டேஸ்ட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கா? கண்டிப்பாக இந்த ட்ரிப் நான் சொல்கிற இந்த டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தயிர் சாதம் வந்து சும்மா செமையாக அப்படியே வந்து வாயில் வச்சு அல்வா மாதிரி உங்களுக்கு வந்து செமையாக இருக்கும் தயிர் சாதம். கண்டிப்பாக இந்த ட்ரிப்ஸை வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டும் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். உங்கள் வீட்டில் எல்லோரும் உங்களை வந்து பாராட்டுவாங்க. இப்போ வெயில் காலம் வந்து ஆரம்பிச்சிருச்சு. நம்ம அடிக்கடி வந்து கண்டிப்பாக தயிர் சாதம் செய்வோம். ஸோ ஒரு தடவை எனக்காக இந்த தடவை நீங்கள் இந்த முறையில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் வீட்டில் எல்லோரும் உங்களை பாராட்டுவாங்க. இதுக்கு நான் இன்றைக்கி வந்து கத்திரிக்காய் தொக்கு செஞ்சுருக்கேன். ஸோ வாங்க, வேஸ்ட் பண்ணாமல் நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு கடாயில் கொஞ்சமாக வந்து எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடலை எண்ணெய், கடுகு. கடுகு வந்து நல்லா பொரிஞ்சிரட்டும். அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுங்க, ரொம்ப ஹை ஃப்ளேம்லலாம் வைக்காதீங்க. கொஞ்சமாக ஜீரகம், சும்மா வந்து கொஞ்சோண்டு ஜீரகம் போட்டுக்கோங்க. அது ஒரு வாசனைக்கு நல்லாயிருக்கும். ஜீரகமும் நல்லா பொரியட்டும். ரெண்டே ரெண்டு பூண்டு வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன், தட்டி போட்டிருக்கேன். தோல் உரிச்சிட்டு தட்டி போட்டிருக்கேன். நீங்கள் தோலோடையும் வேணால் தட்டி போட்டுக்கலாம். இப்போ வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை வந்து நல்லா பொரிஞ்சிடணும். பொரிஞ்சதுக்கப்புறம் நான் வந்து பச்சை மிளகா ஆட் பண்ணுறேன். நான் இன்றைக்கி வந்து வந்து நல்லா ஃபைனாக வந்து கொஞ்சம் சாப் பண்ணியிருக்கேன். ஏன்னா இது வந்து நம்ம எண்ணெயில் வந்து வறுத்துறதுனால இது வந்து காரம் வந்து அந்தளவுக்கு இருக்காது. நீங்கள் குழந்தைங்களுக்கு போடுறதா இருந்தால் நீங்கள் வந்து கொஞ்சம் கீரி போட்டுக்கோங்க. அடுத்து நான் சொன்ன சீக்கிரம் இன்க்ரீடியன்ஸ் என்னென்னா நம்மளோட வெங்காயம் தான். இது வந்து பெரிய வெங்காயம் இல்லை, சின்ன வெங்காயம். இன்றைக்கி நான் மூணு பேருக்கு சாப்பாடு கட்டுறேன் அப்படின்றதுனால நான் வந்து நாலு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். நாலே நாலு சின்ன வெங்காயம். அதை வந்து நல்லா வந்து ஃபைனாக சாப் பண்ணி, சின்ன வெங்காயம்னா கொஞ்சம் பெரிய சின்ன வெங்காயம் தான், அதில் நாலுன்ற போது வந்து ரொம்ப சின்ன சின்னதாக இருக்காது, கொஞ்சம் மீடியம் சைஸில் இருக்கும். அது வந்து நல்லா போட்டு ஒரு ரெண்டு மூணு வதக்க வதக்குனா போதும் நமக்கு. ஏன்னா இதில் வந்து பாதி வதங்கின மாதிரியும் இருக்கும், பாதி பச்சை வாடையும் இருக்கணும். அதுதான் நம்மளோட தயிர் சாதத்துக்கான ஹைலைட்டே. நம்ம பழைத்து சாப்பிடும்போது அதில் வெங்காயம் போட்டு சாப்பிடும்போது அந்த ஒரு டேஸ்ட் இருக்கும்ல, அந்த டேஸ்ட் நம்ம தயிர் சாதத்துலேயும் இருக்கும். இப்போ வெயில் காலன்றதுனால நம்ம இந்த மாதிரி வெங்காயத்தை போட்டு சாப்பிடும்போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், அது ஸ்மெல்லும் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி வந்து வீட்டில் உர ஊற்றுன பசுந்தயிர் தான் வந்து வச்சுருக்கேன். இது எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள். ஸோ இதை வந்து நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த தயிர் ஊற்றி ஒரு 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 கிண்டு கிண்டுனவுடனே நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். ரொம்ப வந்து ஹை ஃப்ளேமில் நான் வந்து சொன்னது எல்லாமே வந்து நம்ம வதக்கின ப்ராசஸ் எல்லாமே வந்து சிம்மில் வச்சு தான் வந்து பண்ணணும். இல்லைன்னா வந்து நம்ம இந்த தயிர் ஊற்றும் போது ரொம்ப திரிஞ்ச மாதிரி ஆகிடும். அவ்வளோதான். இதை வந்து தயிரை வந்து நான் இப்போ அடுப்பு வந்து ஆஃப் பண்ணிட்டேன். வேணுங்கிற அளவு தயிர் ஊற்றுங்க. தயிர் வந்து கொஞ்சம் தாராளமாக ஊற்றிங்க. தண்ணி நீங்கள் ஆட் பண்ணுறதா இருந்தாலும் இந்த ஸ்டேஜ்லேயே ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. அடுப்பு வந்து நம்ம சிம்மிலே வச்சு கிண்டனால என்ன ஆகும்னா நம்மளோட வானல் வந்து ரொம்ப வந்து ஹீட்டாக இருக்காது. அதனால் நம்ம தயிர் ஊற்றும் போது தயிர் வந்து திரிஞ்சு வராது. இதில் நமக்கு தேவையான அளவு வந்து தண்ணி வேணும்னு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து உப்பு ஆட் பண்ணுறேன். உப்பு ஆட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு கிண்டு கிண்டிட்டு நம்ம என்ன பண்ணலாம்னா நம்ம வடித்து வச்ச சாதத்தை வந்து இதில் மிக்ஸ் பண்ணிட வேண்டியதான்.
நம்ம சாதத்துக்கும் அந்த தயிருக்கும் வந்து கரெக்டாக இருக்குமா அப்படின்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா சாதம் ஆட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் தயிர் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த கன்சிஸ்டன்சி வந்து கரெக்டாக வராது. அதனால தான் நீங்கள் சாதம் வந்து எப்போவுமே வடிப்பேன் தான். ஸோ அதனால் வந்து வடித்த சாதத்தை வந்து நம்ம இந்த பாத்திரத்தில் கொட்டி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு உடனே டிஃபன் பாக்ஸில் அடைக்கக்கூடாது, கொஞ்ச நேரம் வந்து மூடி வச்சிடணும். நல்லா சூப்பராக தலை தலைன்னு நம்மளோட தயிர் சாதம் வந்து ரெடி ஆகிடும். இதுதான் ஃப்ரெண்ட்ஸு ட்ரிக்ஸு. கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வெயில் காலத்தில் உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும். உப்பு காரம் எல்லாமே வந்து இப்போ நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. நம்ம தேவையான அளவு தயிர் தண்ணி எல்லாமே முன்னாடி ஆட் பண்ணதுனால இப்போ வந்து சாதம் வந்து எப்படி இருக்குன்னா நமக்கு வந்து கொல கொலன்னு தான் இருக்கும். நீங்கள் மத்தியானம் ஓப்பன் பண்ணி பார்த்தாலும் இந்த சாதம் கொல கொலன்னு தான் இருக்கும், கெட்டி ஆகவே ஆகாது. இதே நீங்கள் வந்து குக்கரில் சாதம் வச்சு நீங்கள் கொட்டி இது பண்ணாலுமே இதே ப்ராசஸை ஃபாலோ பண்ணுங்கள். குக்கர்லேருந்து சாதத்தை இறக்கி நீங்கள் இந்த இதில் போட்டாலுமே உங்களுக்கு வந்து சாதம் வந்து இறுகி போகாது. ஏன்னா நம்ம தண்ணி தயிர் எல்லாமே வந்து முன்னாடியே சேர்த்துட்டோம். இப்போ வெயில் காலன்றதுனால ஒரு சிலர் வந்து பால் ஆட் பண்ணுவாங்க. நான் எங்கள் வீட்டுக்காரர் யாருமே வந்து ரொம்ப வந்து பால் சேர்த்து சாப்பிட மாட்டோம். புளிப்பு டேஸ்ட்டோடு இருக்கணும். புளிப்பு கொஞ்சம் தூக்கலாக இருந்தாலும் நாங்கள் சாப்பிட்ருவோம். பட் புளிப்பு இல்லைன்னா நாங்கள் ரெண்டு பேருமே சாப்பிட மாட்டோம். அதனால தான். அவ்வளோதான். உங்களுக்கு தேவையான தண்ணி பால் எல்லாமே வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து இதுக்கப்புறம் நம்ம வந்து சாதம் போட்டதுக்கப்புறம் எதுவுமே ஆட் பண்ணக்கூடாது. உப்பு வேணால் தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சூப்பரான தயிர் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்த வீடியோ ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் குக்கிங் டாட்டா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க டிங் டிங் பெல்லை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங். பாய்.